ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஸ்ரீ வேதவியாசாய நமக. ஸ்ரீ சுகமகாமுனயே நமக. ஸ்ரீ பாகவத மகாத்மியம் செவிக்கினிய கதைகளில் சிறந்தது. பிராமணர்களின் இந்த அழகான கேள்விகளால் ரொம்ப சந்தோஷம் அடைந்த சூதர் அவளுக்கு பதில் சொல்றார். என் குருவாகிய சுக முனிவருக்கு நமஸ்காரம். இவர் வந்து தன்னோட ஞானத்தினால சமஸ்த ஞானிகளோட இதயத்திலையும் வியாபித்து இருக்கார். பரபிரம்மம் இவருக்கு கைகூட பெற்றவர். அதனால் இவருக்கு செய்ய வேண்டிய செயல்னு ஒன்றும் இல்லாதவர். இவர் தந்தை முதலிய தேக பந்துக்களை துறந்து வைராக்கியத்தினால் தேக சம்ரட்சணத்திற்கு உரிய சகாயமாக ஒருவரையும் எதிர்பார்க்காமல் புறப்பட்டார். அப்பொழுது ஸ்ரீ வியாச பகவான் ஞானாதிகாரனான இவ்வருமை புதல்வரை, இம்மகானுபாவரை பிரிந்திருக்க முடியாமல் பிள்ளாய் என்று அழைத்தார். அப்பொழுது விருட்சங்கள் எல்லாம் இவருடைய ஞானத்தினால் நிறைந்து இவை எல்லாம் அவரே என்றபடி இருந்ததால் நாங்கள் எல்லோரும் சுக ஸ்வரூபர்களே என்று பதில் சப்தம் செய்தன. இவர் இப்படிப்பட்ட மகானுபாவர். இவருடைய ஞான பூர்த்தியை வர்ணிக்க இயலாது. இந்த மகரிஷியை வணங்குகின்றேன். முனிவர்களே, பாகவதம் வேதாந்தங்களில் ஓதப்படும் பரபிரம்மத்தின் ஸ்வரூபாதிகளை அறிவிப்பது மாத்திரம் அன்றி வேதத்தின் பூர்வ பாகங்களில் சொன்ன கர்மங்களையும் பகவானுடைய ஆராதனமாக ஆங்காங்கு நிரூபித்து சொல்கிறது. ஆகையால் சமஸ்த வேதங்களின் சாரம் என்பதில் சந்தேகம் இல்லை.
ஆகையால் இந்த புராணம் போன்றது மற்றொன்றும் இல்லை. இது எல்லா புராணங்களிலும் மேன்மையுடையது. இது ஜீவாத்மா ஸ்வரூபத்தையும் உள்ளபடி அறிவிப்பதில் தீபம் போன்று இருக்கும். இருள் மூடப்பெற்று கண்ணுக்கு புலப்படாத வஸ்துக்களை எப்படி விளக்கு ஒளி உள்ளபடி அறிவிக்குமோ அப்படியே இந்த புராணம் ஜீவாத்ம பரமாத்மாக்களின் உண்மையை அறிவிக்க வல்லது. இது சம்சாரத்தை கடக்க வேண்டும் என்னும் விருப்பம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த சம்சாரத்தில் ருசியை விளைக்கும்படியான அஞ்ஞானத்தை போக்கும். இப்படி மிகுந்த மேன்மையுடைய இந்த பாகவதத்தை அந்த சுகமுனிவர் தாமே முன்பு வியாசரிடம் இருந்து உபதேசம் பெற்று அனுபவித்தார். அந்த மகானுபாவர் ஒருவருக்கும் வெளியிடக்கூடாத ரகசியமான இந்த புராணத்தை சம்சாரத்தில் ஆழ்ந்து வருந்தும் பிராணிகள் இடத்தில் தயை கூர்ந்து வெளியிட்டார். வேதங்களை பிரித்து பிராணிகளுக்கு மகா உபகாரம் செய்த வியாச மகரிஷியின் அருமை புதல்வனும் முனிவர்கள் அனைவருக்கும் குருவும் ஆகிய அந்த சுக மகரிஷியை சரணம் அடைகின்றேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.